வணக்கம், Skanda Gramiam. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அயோத்தி ஸ்ரீராமர் ராம்லாலா விக்கிரகம். ஜெய் ஸ்ரீராம். விக்கிரகம் பார்த்தீங்கன்னா அப்படியே நேர்த்தியாக ரொம்ப அழகாக இருக்குது. அங்கே அயோத்தியில் எப்படி ராமர் பிரதிஷ்டை அந்த விக்கிரகம் எப்படி இருக்கோ அதே அமைப்பில் இப்போ அந்த விக்கிரகம் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா அந்த ராமர் கையில் வில்லு அம்போட அதே அந்த குழந்தை ராமர் ராம்லாலா என்ன அங்கே தேஜஸாக இருக்காரோ அதே மாதிரியே அச்சு பசாகமாக அப்படியே கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்திங்கன்னா மேடையில் அதோட வேலைப்பாடுகள் எல்லாமே நல்லாயிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்கார், அங்கே கருடர் இருக்கார். அவரோட பத்து அவதாரங்கள், விஷ்ணு பெரும் விஷ்ணுவோட அந்த பத்து தசாவதாரங்களோட பத்து இது சிலைகளுமே இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பிரபையில் கையில் வில்லம்பை வச்சுட்டு அவர் அந்த லேசான அந்த குழந்தை சிரிப்போடு இருக்கிற அந்த ராமர் ரொம்ப அழகாக இருக்கார். இது இப்போ நம்ம கடைக்கு இந்த விக்கிரகம் புதுசாக வந்திருக்கு. எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா டைரக்ஷன்லுமே அவர் அந்த நில சிலையை நேராக பார்க்குற மாதிரியே நான் ஒரு விக்கிரகத்தை விருப்பப்படுறவங்க இது வாங்கலான்ட்டு இந்த வீடியோ நாங்கள் இப்போ ப பதிவிட்டிருக்கோம். ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.